Yahowaeerray Prayer Time வழியாக தேவநாமம் மகிமைப்படுவதாக. உங்களையும் welcome பண்றேன். பிரியமானவர்களே, சில நேரங்கள்ல நாம நல்ல சில காரியங்களை தொடங்கும் போது, முயற்சிகளை எடுக்கும்போது நிறைய தடைகள் வந்துகிட்டே இருக்கும். என்னன்னே தெரியாது. முடிந்த அளவு முழு முயற்சி எடுத்தாலும் வெற்றி அடையாம தடைகள் வந்துகிட்டே இருக்கும். அப்ப நாம ஏன் ஆண்டவரே இத்தனை தடைகள் அப்படின்னு கேட்க ஆரம்பிப்போம். இங்க யாத்திராகமம் முப்பத்தி மூன்றாவது அதிகார அதிகாரத்துல ஆண்டவர் மோசேயை பார்த்து சொல்றாங்க, நீங்க கானான் தேசத்துக்கு புறப்படுங்க, ஆனா நான் உங்க கூட வரமாட்டேன்னு. அதாவது அந்த ஜனங்களுடைய பாவங்கள், கீழ்ப்படியாமை, துணிகர இருதயம், இந்த காரியங்கள்னால ஆண்டவர் இப்படி சொல்றாங்க. இதே மாதிரி தாங்க சில நேரம் நமது குறைவுகளால, நாம பண்ற சில தவறுகளால் ஆண்டவர் நம்ம கூட இருக்க முடியாத நிலைமை ஏற்படுது. ஆனால் மோசே விடல்ல. ஆண்டவர் சொன்னவைகளையெல்லாம் சொல்றாரு. உன்னை பேர் சொல்லி அழைத்து அறிந்திருக்கிறேன் என்றும் என் கண்களில் உனக்கு கிருபை கிடைத்தது என்றும் தேவரீர் சொன்னதுண்டே அப்படின்னு சொல்றாரு. அடுத்ததாக, உங்க சமூகம் என் கூட வரலன்னா இங்கிருந்து எங்களை கூட்டிட்டு போகாதீங்க அப்படின்னு சொல்றாரு. அப்போது ஆண்டவர் மோசே மேல இரக்கம் காண்பிக்கிறாங்க. அது போலதான் சில காரியங்கள் தொடங்கும் போது அவர் சித்தமில்லாம தடைபடுவது வேற, தவிர நமது குறைவுகளால் அது நடக்குதுன்னா நீங்க உடனே ஆண்டவர்கிட்ட சொல்லுங்க, அப்பா என் குறைவுகளை மன்னிங்க, நீங்க என் கூட இல்லைன்னா என்னால இதை பண்ண முடியாது, உங்களுக்கு சித்தமா இருந்தா இதை எனக்கு ஆசீர்வாதமா மாற்றித்தாங்க, எனக்கு நீங்க சொன்ன வாக்குத்தத்தங்களை நினைவு கூறுங்க என்று சொல்லி ஒப்பு கொடுத்து நீங்க எடுக்கிற முயற்சிகள்ல முதல்ல அவருக்கு முதலிடம் கொடுத்து தொடங்கும்போது ஆண்டவர் சொல்ற வார்த்தை என்ன தெரியுமா? யாத்திராகமம் முப்பத்தி மூன்று பதினான்கு, என் சமூகம் உனக்கு முன்பாக செல்லும், நான் உனக்கு இளைப்பாறுதல் தருவேன் என்றார் அப்படின்னு சொல்லப்பட்டுள்ளது. நமது காரியங்களில் ஆண்டவரின் சமூகம் முன் சென்றாலே நமக்கு இளைப்பாறுதல் தான். அதுல தோல்வி பதற்றத்துக்கு இடமில்லை. நீங்க யாராவது இந்த நிலைமையில இருக்கிறீங்களா? மோசேயை போல விடாம கேளுங்க, உங்க குறைவுகளை கண்டறிங்க, ஒப்பு கொடுங்க. நமது ஆண்டவர் இரக்கமுள்ளவர். உங்க காரியங்கள்ல அவர் சமூகம் முன் செல்லும், இளைப்பாறுதல் உண்டாகும். இந்த செய்தி உங்களுக்கு பிரயோஜனமுள்ளமா உள்ளதா இருந்திருக்கும் நம்புறேன். ஆண்டவர் தாமே இந்த வார்த்தைகள் மூலம் உங்களை ஆசீர்வதிப்பாராக.